பயணிகள் ரயில் கட்டணம் மற்றும் சரக்கு கட்டண உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்துள்ள நிலையில் மாதாந்திர சீசன் பயணிகள் மற்றும் இரண்டாம் வகுப்பு புறநகர் ரயில் பயணிகளுக்கு மத்திய அரசு சில சலுகைகளை அறிவித்துள்ளது. பயணிகள் ரயில் கட்டணத்தை பதினான்கு புள்ளி இரண்டு சதவீதமும் சரக்கு ரயில் கட்டணத்தை ஆறு புள்ளி ஐந்து சதவீதமும் மத்திய அரசு உயர்த்தியுள்ளது. உயர்த்தப்பட்ட புதிய கட்டணம் இன்று முதல் அமலுக்கு வந்தது. இந்நிலையில் கட்டண உயர்வை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வந்தனர். பாரதிய ஜனதாவின் கூட்டணியில் உள்ள சிவசேனா, அகாலிதளம் உள்ளிட்ட கட்சியினர் மத்திய அமைச்சர் சதானந்த கவுடாவை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து புறநகர் ரயில் கட்டணத்தில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. புறநகர் ரயில்களில் எண்பது கிலோமீட்டர் தூரம் வரை கட்டண உயர்வு இல்லை என ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. எனினும் புறநகர் ரயில்களுக்கான மாதாந்திர சீசன் டிக்கெட் கட்டண உயர்வில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஏற்கனவே அறிவித்த அறிவிக்கப்பட்டபடி பதினான்கு புள்ளி இரண்டு சதவீத உயர்வு இன்று முதல் அமலுக்கு வந்தது. முன்பதிவு இல்லாத பயணி சீட்டுகளுக்கான ரயில் கட்டண உயர்வு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.